அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு முதல் பருவம் பயிற்சி 1-1 மூன்றாவது கணக்கை பார்க்க போகிறோம். கீழ் காண்பனவற்றை கூட்டுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் மூன்றாவது கணக்கு முழுக்களினுடைய கூட்டல் கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் கணக்கு, இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே குறை முழுவாக இருக்கிறது. இதுவும் -100 -10. ஒரே குறியீடாக இருந்தால் என்ன செய்யணும்? அந்த கூட்டி அப்படியே அந்த குறை அந்த எண்ணிற்குரிய குறியீடை இட வேண்டும். இப்போ -100ஐயும் -10ஐயும் கூட்டினால் -110. என்ன செய்யறோம்? 100ஐயும் 10ஐயும் கூட்டி 110. ஒரே குறியீடாக இருந்தால் அந்த குறியீடை இட வேண்டும். அடுத்த கணக்கு பாருங்க. 20 ப்ளஸ் -72ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இது இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வேறுபட்ட குறியீடு, ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ். அப்போ என்ன செய்யணும்? கழிக்கணும். பெரிய நம்பர் சிறிய நம்பரை கழித்து பெரிய எண்ணிற்குரிய குறியீடை இட வேண்டும். இப்போ 72ல் 20 கழிச்சோம்னா 52. என்ன குறியீடு வரும்? மைனஸ். மைனஸ் 72 தான் பெரிய நம்பராக இருக்குது, அது பக்கத்துல இருக்கிற குறியீடு மைனஸ். அப்போ இந்த கணக்குக்குரிய விடை -52. அடுத்த கணக்கு பாருங்க. ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ், இதுவும் வேறுபட்ட குறியீடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 82ல் 75, இது பெரிய நம்பர், இது ப்ளஸ்ல இருக்கு. 82ல் 75 கழிக்கிறோம். கழிச்சோம்னா 12 5 போனால் 7, இங்கே 7 இருக்கும், 7 7 போனால் 0. அப்போ ஆன்சர் என்ன? +7. அடுத்த கணக்கு பாருங்க. -48 ப்ளஸ் -15, ரெண்டுமே ஒரே குறியீடாக இருக்கிறது. ஒரே குறியீடாக இருந்தால் கூட்டிட்டு அந்த குறியீடை இட வேண்டும். அப்போ 48ஐயும் 15ஐயும் கூட்டினால் 8 5 13, மீதி 1, 4 1 5, 5 1 6. அப்போ என்ன வரும்? -63. இது வந்து முழுக்களினுடைய கூட்டல் கணக்குகள். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.